ஓம் ஸ்ரீ சாய்ராம். செப்டம்பர் 13, 2025. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். பிரேமையையே விதையாகவும் தைரியத்தையே மலராகவும் சாந்தியையே கனியாகவும் முனிவர்கள் தங்களுடைய இதயம் எனும் தோட்டத்தில் வளர்த்தனர். பேர் உண்மையை அறிந்துணர்வதற்காக அரும்பாடுபட்டவர்களே தவிர அசத்தியத்தின் மீது சத்தியத்தின் சாயம் பூசி தாங்கள் இந்த உலகில் பிறவி எடுத்ததன் நோக்கம் நிறைவேறிவிட்டதைப் போன்று பறைசாற்றிக் கொள்வதற்காக அல்ல. அவர்கள் பெற்ற வெற்றியினால் பல நூற்றாண்டுகளுக்கு மனிதகுலத்திற்கே பாரதம் ஆசானாக திகழ்ந்தது. ஆனால் இன்றோ அந்த ஆசானே மாணவர்களுள் அறிவு குறைந்தவனிடம் பாடம் கற்றுக்கொள்ள ஆரம்பித்து அந்த மாணவன் பாராட்டும் போது பெருமிதத்தால் தலை நிமிர்ந்து நிற்கும் நிலை ஏற்பட்டுவிட்டது. வேத சாஸ்திரங்களையும் யோகா மற்றும் மத கிரந்தங்களையும் கடைந்து சத்தான வெண்ணையை திரட்டி உலகிற்கு பரிசாக அளியுங்கள். உண்மையான நேர்மையை வளர்த்து கொள்வதும் நீங்கள் சிந்திப்பதை சொல்வதும் சொல்வதை செய்வதும் தான் அல்ல அல்ல குறையாத ஆனந்தத்தில் வாழ்வதற்கான மிகச்சிறந்த அறிவுரையாகும். பேசி புகழும் ஓராயிரம் பேர்களில் ஒருவர்தான் இந்த அறிவுரையை அன்றாட வாழ்க்கையில் கடைபிடிக்கிறார் எனலாம். அதாவது பந்தய கோட்டிலிருந்து கிளம்பும் பல குதிரைகளுள் ஒன்றோ அல்லது இரண்டோ தான் பந்தயத்தில் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றன அல்லவா? தெய்வீக சொற்பொழிவு, ஜூன் 1, 1970ஆம் ஆண்டு. சத்தியத்திற்கும் தர்மத்திற்கும் இடையே உள்ள நெருங்கிய சம்பந்தமே பாரத கலாச்சாரத்தின் முக்கியமான அம்சமாகும் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.